என் அன்பார்ந்தவர்களே, எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்குதா? நீங்கள் பாருங்கள், ஏதோ எக்ஸாம் எழுதுகிறாங்க பசங்க, அந்த எக்ஸாமில் சீட்டு கிடைக்கல, எக்ஸ்ட்ரீம் எல்லாம் போயிடுறாங்களா இல்லையா? அதே மாதிரி வியாபாரத்தில் பணம் போடுறாங்க, நஷ்டமாயிடுது, நொடிஞ்சு போயிடுறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் தான் நமக்கு நமக்கு நாமே ஒரு சத்திய சோதனை பண்ணிக்கணும். அதுக்காக விட்டுலாமா என்ற கேள்வி கேட்டுக்கணும். இப்போது ஃபெயிலியர் என்ற ஒரு வார்த்தை உண்டு, தோல்வி. தோல்வி என்பதே கிடையாது. There is no such thing as failure, only a feedback. If you don't get the mark, if you don't get the promotion, if you don't get the reward, it only means that you will have to work even harder. அவ்வளோதான். ஒரு சுவாரஸ்யமான ஒரு உண்மை நிகழ்ச்சி. ஹிந்துஸ்தான் டைம் என என்ற ஒரு பிரபல பத்திரிகை பல ஆண்டுகளுக்கு முன்பு பிரபல ஹிந்தி ஆக்டர் உங்களுக்கெல்லாம் தெரியும், Shah Rukh Khan, எத்தனையோ நூற்றுக்கணக்கான படங்கள் அவர் நடிச்சிருக்கார். அவர் ஒரு நாளைக்கு சவுத் டெல்லியில் தன்னுடைய நண்பரை பார்க்க போகிறார். அவர் இல்லை, நண்பர் இல்லை, வெளியில் வாட்ச்மேன் இருக்கார். அந்த வாட்ச்மேன்ட்ட இவருடைய கண்ணாடியை இறக்கி, கார் கண்ணாடியை இறக்கி, சார் எங்கே முதலாளி எங்கே? வெளியில் போயிருக்காரு, பஹர் கயா அப்படின்றான். சரி நான் வந்தேன்னு சொல்லுங்கள் அப்படின்றான். உடனே அந்த வாட்ச்மேன், நீங்கள் யாருங்கன்னு கேட்குறாரு. இவருக்கு ஒரே ஷாக்கு. ஒரு பேப்பர் கொடுத்து அந்த வாட்ச்மேன், இதில் உங்கள் பேர் எழுதுங்க அப்படின்றாரு. அவர் பேர் எழுதி கொடுக்குறாரு. அதை படித்து பார்த்துட்டு, சரி என்ன வேலையில் இருக்கீங்க நீங்கள், அதையும் இதில் எழுதுங்க அப்படின்றாரு. நொந்துட்டார் Shah Rukh Khan. எழுதி கொடுத்துட்டு வராரு. அப்போ சொல்கிறாரு அந்த இன்டர்வியூவில், எத்தனையோ ஆண்டுகளாக நான் லீடு ரோல் பண்ணிட்டு வரேன், ஹீரோவை நடிச்சு வரேன் Shah Rukh Khan நான். எத்தனையோ படங்கள், எத்தனையோ ரசிகர்கள் இருக்காங்க எனக்கு. ஆனால் சவுத் டெல்லியில் ஒரு வாட்ச்மேனுக்கு நான் யாருன்னு தெரியல. நான் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன், I have not work hard enough, நான் சரியாக கஷ்டப்பட்டு உழைக்கலை, நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்றாரு. இதுதான் ஒரு ஹியூமிலிட்டி என்ற ஒரு வார்த்தை உண்டு ஆங்கிலத்தில், பணிவு அப்படின்னு சொல்லலாம். அவர் பாருங்க எப்படி இருக்கும் அவருக்கு, ரைட்? அதுவும் டெல்லியில், சவுத் டெல்லியில் ஹிந்தி ஸ்பீக்கிங் பீப்புளில் இவர் ஹிந்தியில் பெரிய ஆக்டரு. இவரை அவர் அடையாளம் புரிஞ்சிக்கலைன்னா நொடிஞ்சு போகலை. உடனே அவர் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. அப்போ நான் இன்னும் உழைக்கணும் போல அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, அவருக்கு எப்படி அந்த ஐடியா வந்துச்சு? ஒன்றும் இல்லை, திருக்குறள் தான். அதிகாரம் அறுபது, ஊக்கமுடைமை, குறள் எண் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. திரு சேயோனுடைய பொருள், உள்ளத்தில் நினைப்பது எல்லாம் உயர்வானதாகவே இருக்க வேண்டும். நினைக்கின்ற அளவு உயர்வு கிடைக்காவிட்டாலும் அப்படி உயர்வாக எண்ணுவதை விட்டுவிடக்கூடாது. எவ்வளோ பெரிய அர்த்தம். என்ன நினைக்கிறார் Shah Rukh Khan? நான் இன்னும் உழைக்கணும் போல் இருக்கு, ஒரு வாட்ச்மேனுக்கு என்ன தெரியலன்னா அப்புறம் இன்னும் கொஞ்சம் உழைக்கணும். என்னையா உழைச்சி பிரயோஜனம், ஒரு வாட்ச்மேனை கூட நம்ம பேர் தெரியல, ச்சே அப்படின்னு உள்ளலையே. அதே மாதிரி தான் படிப்புலையோ வேலை உயர்விலையோ ஒரு ரெக்கக்னிஷன் அங்கீகாரத்திலையோ கிடைக்கலன்றதால விட்டுறக்கூடாது. அதுதான் உள்ளத்தில் நினைப்பது எல்லாமே உயர்வானதாகவே இருக்க வேண்டும். நினைக்கின்ற அளவு உயர்வு கிடைக்காவிட்டாலும் அப்படி உயர்வாக எண்ணுவதை விட்டுவிடக்கூடாது. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உங்கள் ஸ்டூ பசங்களை கூப்பிட்டு பேசுங்க, இந்த திருக்குறளை எடுத்து சொல்லுங்க, இந்த உண்மை நிகழ்ச்சி எடுத்து சொல்லுங்க, என்னுடைய பொருளை சொல்லுங்க, அவங்கள கேளுங்க. நீ என்னைக்கானா லைஃப்பில் அதிகமாக எதிர்பார்த்து டிசப்பாயிண்ட் ஆகி இனிமேல் என்ன இருக்குது அப்படி விட்டுட்டிங்களா? அப்படி விட்டுட்டீங்கன்னா இந்த பாரு என்று சொல்லுங்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், திருக்குறள் என்பது வெறும் மார்க் வாங்கிறதுக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இல்லை. It's a comprehensive personality development and motivation manual. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா நீங்கள் உடனே என்ன பண்ணணும், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருக்குறளை பற்றி நம்ம உலகத்துக்கு எடுத்துகிட்டு போய் சொல்லணும். பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மேனுவலியாக இது இது மார்க் வாங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு புத்தகம் இல்லை என்று சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.